இறந்த உடன் காந்தி நினைவு நிதி ஆரம்பிக்கப்பட்டது அந்த நினைவு நினைவு நிதி இந்தியாவுக்கும் பல நிகழ்வுகளை பல பள்ளிகள் கல்லூரிகளை நடத்தி வருகிறது காந்தியுடைய நூற்றாண்டு விழாவப்பு துவக்கப்பட்ட இந்த பள்ளி காந்தி நினைவு நூற்றாண்டு பள்ளி அதுக்கு கட்டிட வசதிகளை கட்டிடம் மற்றும் கட்டிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள் மாணவர்கள் உட்காரக்கூடிய பெஞ்ச் டெஸ்க் கருப்பனைகள் அனைத்தையும் இன்று நமக்கு நன்கொடையாக பிரிமியர் குடும்ப நிறுவனங்களின் சார்பாக கொடுத்திருக்கின்றார்கள் காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் அவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தினக்கூலிகளுக்கு தரமான ஒரு கல்வியை வசதியான ஒரு வகுப்பறைகளை கொண்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அந்த ஆசையை இன்று நிறைவேறியிருக்கிறது இந்த பகுதி மக்களுக்கு தரமான கல்வியை கொடுப்பதற்கு எங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டையும் கூறிக்கொள்கின்றோம் இது நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த நடுநிலை பள்ளியை இன்னும் சில ஆண்டுகளில் உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம் எப்படி நடந்தாலும் இந்த பள்ளியை ஒரு இலவச கல்வியை கொடுக்கக்கூடிய பள்ளியாகத்தான் இருக்கும் அதற்கு தமிழ்நாடு காந்தி நினைவு நினைவி உத்தரவாதம் அளித்து இந்த கட்டிடங்களையும் கட்டிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகளையும் செய்து கொடுத்த பிரிமியர் குடும்ப நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்